நண்டு ஒரு கிலோ நண்டு நல்லா ஃப்ரெஷ்ஷு நண்டு வாங்கியிருக்கு. நண்டு ரசம் வச்சு மசாலா பண்ணதுக்காண்டி இப்போ இதை க்ளீன் பண்ணி எடுக்கணும். நண்டு எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ நண்டு ரசம் வைக்கிறதுக்காண்டி இந்த கால் பீஸை மட்டும் எடுத்துருக்கு. இதை நல்லா இடித்து எடுக்கணும். அதுக்கு தேவையானது மூணு தக்காளி, ஒரு பூண்டு, பொடி வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா, மல்லித்தழை, ஒரு கரண்டி ஜீரகம், அரை கரண்டி பெருஞ்சீரகம், ரெண்டு கரண்டி மிளகு. இதெல்லாம் இடித்து வைக்கணும். எல்லாத்தையும் இடித்து எடுக்கணும். இது நண்டு காலை மிக்சியில் போட்டு அரைச்சிருக்கு. இது கூட ஜீரகம், மிளகு, பூண்டு, பச்சை மிளகா, மல்லித்தழை போட்டு அரைச்சிருக்கு. இது நல்லா தண்ணி ஊற்றி நல்லா வேக வைக்கணும். தக்காளி கட் பண்ணியாச்சு, மல்லியெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கு. மசாலா எல்லாம் இடித்து வச்சுருக்கு. பாத்திரம் அடுப்பில் வச்சாச்சு. தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்காங்க. எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிட்டு சீரகம் சேர்த்துருக்காங்க. இடித்து வச்சுருக்க மசாலையை சேர்த்துருக்காங்க. நல்லா கிண்டி விடுங்க. மல்லியெல்லாம் கருவேப்பிலை சேர்த்துருக்காங்க. மஞ்சள் பொடி சேர்த்துருக்காங்க கொஞ்சம். அது கூடவே தக்காளி சேர்த்துருக்காங்க. தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கிட்டு இப்போ வேக வச்சுருக்க நண்டு மிக்ஸ் மசாலையை சேர்த்துருக்காங்க. கரைச்சி வச்சுருக்க புளி சேர்த்துருக்காங்க. உப்பு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருக்காங்க. உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துருக்காங்க. நண்டு ரசம் ரெடி ஆகிட்டு எல்லோரும் வாங்க சாப்பிட்றதுக்கு. நல்ல டேஸ்ட்டு. சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். NELLAI SANTHA SAMAYAL நண்டு ரசம்.
இது கொதிக்க வைக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் நண்டை வேறு இதில் நான் வேக வச்சு மறுபடியும் இதில் சேர்த்தது. ரசம் புளி ஊற்றின பிறகு கொதிச்சா நல்லா இருக்காது, டேஸ்ட்டுக்கு இதாகும்.